ராமாயணத்தில் ஒரு நாள் ராவணன் சீதையை ஆகாயம் வழியாக ஒரு பெரிய வானரதத்தில் கடத்திட்டு போகிறான். அவனை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு பயங்கரமான தோற்றத்தில் இருந்தான். அப்போது அந்த வழியாக வானில் ஒரு முதிய கழுகான ஜடாயு பறந்து கொண்டிருந்தது. ராவணனோட இந்த இழிவான செயலையும் சீதையோட வேதனை குரலையும் கேட்டுட்டு ஜடாயு வந்து ராவணன் முன்னாடி வந்து நிற்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, ராவணா, நீ செய்கிறது தர்மத்தை மீறிய செயல். ஒரு பெண்ணை இவ்வாறு கடத்தி செல்வது நியாயமல்ல, விட்டுவிடு. இல்லை என்றால் என் உயிரை கொடுத்தாவது இந்த செயலை நான் தடுத்து நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இதை கேட்ட ராவணன் வந்து, நீ என்ன முதிய கழுகு, என்ன என்ன செய்ய போற அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக ஜடாயுவை பார்த்து சிரிக்கிறான் ராவணன். இன்னும் எரிச்சலடைந்த ஜடாயு ரெக்கைகளை விரித்து ராவணனோட தேரையும் குதிரைகளையுமே மறிக்கிறார். ராவணனோட தேரையும் குதிரைகளையும் சிதைத்தார். இதை பார்த்து இன்னும் கோபமும் எரிச்சலும் அடைந்த ராவணன், வலிமை வாய்ந்தவன் வேற இல்லையா, தன் வாள் எடுத்து ஜடாயுவோட ரெக்கைகளை வெட்டிடுறார். ஏற்கனவே வயது மூப்பான இந்த ஜடாயு தன்னால் எதுவுமே செய்ய முடியாம செயல் இழந்து கீழே விழுந்துடுறார். அந்த சமயம் ராவணனும் சீதையை கடத்திட்டு போயிடுறான். தன்னோட இறுதி மூச்சை காப்பாத்தி கையில வச்சுக்கிட்டே இருந்த ஜடாயு ராமணனும் லக்ஷ்மணனும் அங்கு வந்ததுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்றார். சொல்லி முடிக்கவும் தன்னோட உயிரும் பறிபோகுது. ராமன் வந்து ஜடாயுவோட வீரத்தையும் தியாகத்தையும் பாராட்டி தன் தந்தைக்கு செய்ய வேண்டிய எல்லா இறுதி சடங்குகளை எல்லாத்தையுமே ஜடாயுவுக்கு செய்கிறார். பல்லாண்டுகள் கடந்தும் ஜடாயுவின் கதை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றும் கேரளாவின் கொல்லம் மாவட்டம் சடையமங்கலம் என்ற ஊரில் அவர் விழுந்த இடம் ஜடாயுபுரா என்று அழைக்கப்படுகிறது. அங்கு இன்றும் உலகின் மிகப்பெரிய பறவை சிற்பமும் ஜடாயு எர்த் சென்டர் அவரின் தியாகத்தை நினைவுபடுத்துகிறது. ஆக ஜடாயு பாத்திரம் கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், வயது மூப்பு, பலவீனம், உயிர் எதுவாக இருந்தாலும் தர்மத்திற்காக எதிர்த்து நின்று போராட வேண்டும் என்பதே ஆகும்.